அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக உங்களை புரட்டி எடுத்துக்கொண்டிருந்த துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புரட்டாசி மாதம் அமைகிறது. அந்த வகை மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புரட்டாசி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சந்திரனும், சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த புரட்டாசி மாதம் வந்து விட்டாலே நம் மனம் திருவேங்கடத்தை இன்னமுதனின் திவ்ய திருத்தலமா திருமலை திருப்பதியை தான் நினைக்கிறது. அதிகாலை பொழுதில் அரை தூக்கத்தில் உள்ள நம்மை எழுப்புவதும் வீதியிலிருந்து வரும் கோவிந்தா கோவிந்தா எனும் புனித சப்தம் தாங்க. நம்மையும் அறியாமல் நம் மனம் திருவேங்கடத்து எம்பெருமானை தான் நினைக்கிறது. இதுவே புரட்டாசி மாதத்தின் தெய்வீக சக்தியாகுங்க. வீடுகள் தோறும் சுத்தம் செய்து மங்கள கோலமிட்டு நெய் தீபம் திருவிளக்கை ஏற்றி வைத்து பகவான் திருவேங்கடத்து இன்னமுதனை மாவிளக்கேற்றி வைத்து நம் இல்லத்திற்கு அழைத்து உபசரித்து பூஜிப்பது குடும்பத்திற்கு லட்சுமி கடாட்சத்தை பெற்று தருங்க. அந்த திருவிளக்கின் தீபத்தின் ஒளியின் மூலம் திருவேங்கடனே நம் இல்லங்களுக்கு எழுந்தருளி அருள் அருள் புரிவதாக பல காலமாக பூஜித்து வருகிறோம். அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதம் தோறும் நவகிரகங்களின் நாயகனான சூரிய பகவான் புதனின் வீடான கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த புரட்டாசி மாதமாக அமைகிறது. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்திருப்பது குடும்ப பிரச்சனைகளை குறிக்கிறதுங்க. ஜென்ம குரு வனத்திலே என்றொரு மூதுரையும் உண்டு. ஸ்ரீ ராமபிரான் வனவாசம் சென்ற போது அவரது ஜனன கால ஜாதகப்படி குரு பகவான் அவரது ஜென்ம ராசியில் சஞ்சரித்ததால் இத்தகைய பழமொழி உருவாகியது. ஸ்ரீ ராமபிரான் பட்ட துன்பங்களை கம்பராமாயணம், வால்மீகி ராமாயணம், துளசிதாசரின் மாஷி தரிஸ் சரித் மானஸ் ஆகிய நூல்கள் விவரிக்கின்றன. வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. அதனால் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக செலவு செய்வது நல்லது. கூடுமானவரை ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. கணவன் மனைவியிடையே கருத்து வேற்றுமை, நெருங்கிய உறவினர்களால் பிரச்சனைகள் என பல இன்னல்களில் தத்தளித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புரட்டாசி மாதம் அமைகிறதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களும் கூட பகைவர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாருடன் எப்படி பழகுவதாக இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையோடு இருப்ப அவசியங்க. சொல்லிலும் செயலிலும் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இக்காலகட்டங்களில் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. ஆனால் அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய ஒரு அவசியமும் இருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அன்றாட பணிகள்ல கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுது. மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது பிரச்சனை உருவாவதை தவிர்க்க உதவுங்க. வெளிநாடுகளில் வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விடாமல் இருக்க வேண்டுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் மிதுன ராசியினருக்கு பொறுமை நிதானம் அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று தடாலடியாக எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். அதே போல உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு ஒத்துழைக்க மறுப்பாங்க. கருத்து வேற்றுமையினால் பங்குதாரர்கள் சிலர் விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் வசூலாவது ஏற்பட்டு வந்த தடங்களும் தாமதமும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பொருளாதார சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே விசாரித்து அறிந்து அதற்கேற்றபடி உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு கிரக நிலைகள் ஓரளவு அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க இந்த புரட்டாசி மாதம் முழுவதும். இதன் காரணமாக வாய்ப்புகளும் அதிகரிக்க இருக்கு. வருமானம் குறைவாக இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள் மக்களிடையே உங்களுக்கு ஆதரவு பெருக இருக்குதுங்க. பலருக்கு புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே கூடுமான வரைக்கும் சிக்கனமாக செலவு செய்வது அவசியங்க. இக்காலகட்டங்கள்ல புதிய தயாரிப்புகள்ல நீங்கள் ஈடுபடலாங்க. நடிகர்கள் மற்றும் நடிகைகள் ஆகியோருக்கு வருமானம் குறைவதால் வசதிகளை குறைத்து கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட இருக்கு. அதனால் அதிக எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. ஆசிரியர்கள் துறையில் அரசியல் துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. கட்சியில் செல்வாக்கு சரியுங்க. அதே போல அதே போல மேல்மட்ட தலைவர்கள் உங்களை சந்தேகிப்பாங்க. நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த ப பிற கட்சி பிற அரசியல் கட்சிகளில் உங்களை இழுப்பதற்கு முயற்சிகள் செய்வாங்க. மன உறுதி மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரை மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த மாதம் முழுவதுமே ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள புதன் சுபபலம் பெற்று திகழ்வதால் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் அதிகரிக்கும். வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகளை நீங்கள் ஈடுபடலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் மிதுன ராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை ஆதிபத்தியம் பெற்றுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சல் வருமானமும் கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் வயல் பணிகள்ல கடின உழைப்பு வேண்டி வருங்க. அதே போல் விவசாய விவசாய பயிர் தொழிலுக்கு அவசியமான தண்ணீர், உரம், விதைகள் போன்றவை அத்தியாவசிய பொருட்கள் குறைவின்றி கிடைக்க இருக்குதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல இந்த காலகட்டங்கள்ல பெண்மணிகளுக்கு பெண்களின் நலன்களுக்கு பொறுப்பேற்றுள்ள கிரகங்கள் இரண்டு, ஒன்று குரு பகவான், மற்றொன்று சுக்கிரன். இவர்களில் சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால பார்வையிடுவதால் அங்கு சஞ்சரிக்கும் சனி மற்றும் ராகுவினுடைய தோஷங்களை நிவர்த்தி செய்து அருள்கிறார். பெண்மணிகளின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. திருமண முயற்சிகள்ல வெற்றி நிச்சயம் கிடைக்குங்க. வேலைக்கு வேலை இல்லாத பெண்மணிகளுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த மாதம் அமையிருக்குதுங்க. இருந்தாலும் கூட மிதுன ராசினியர்கள் பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்பட்டதால் வீண் செலவுகள் அதிகரிக்குங்க. கைப்பணம் கரையும். கூடுமான வரையில் சிக்கனமாக செலவு செய்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. புதிய கடன்கள் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. தற்போதுள்ள கிரக நிலைகளின் போது வாங்கும் கடன் எளிதில் அமை அமைப்படாது என்பதால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. இத்தருண கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, வியாழக்கிழமைகள்ல மட்டும் உபவாசம் இருப்பது கைமேல் பலனளிக்குங்க. இல்லாதவர்கள் விவசாய விவசாய கிழமை அன்று ஓர் ஏழை அல்லது பசுவிற்கு உணவளிப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.